தேசிய அளவிலான ஏரோ ஸ்கேட்டோபால் போட்டியில் கோயம்புத்தூர் ஏரோஸ்கேட்டோபால் அசோசியேஷனை சேர்ந்த பள்ளி மாணவர்கள் தங்க பதக்கம் மற்றும் வெண்கல பதக்கங்களை வென்று சாதனையை நிகழ்த்தியுள்ளனர். தமிழகத்தில் 9வது தேசிய அளவிலான ஏரோஸ்கேட்டோபால் போட்டி அண்மையில் திருச்சியில் நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெற்ற இந்த போட்டியில் தமிழ்நாடு, ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, கேரளா, பாண்டிச்சேரி, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் கலந்து கொண்டன. ஆண்கள், பெண்கள் என மொத்தம் 6 பிரிவுகளில் நடைபெற்ற ஏரோ ஸ்கேட்டோபால் போட்டியில் தமிழக அணி சார்பில் விளையாடிய கோவையை சேர்ந்த பள்ளி மாணவர்கள் 34 பேர் தங்க பதக்கங்களும் 2 பேர் வெண்கல பதக்கங்கள் வென்று ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டத்தில் தமிழக ஸ்கேட்டிங் அணி முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து பதக்கங்களை வென்று கோவை திரும்பிய மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்கள், பெற்றோர்கள், கோயம்புத்தூர் ஏரோ ஸ்கேட்டோபால் அசோசியேஷனர் ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து மதுக்கரை பகுதியில் உள்ள மல்லையன் மெட்ரிக் பள்ளியில் அறங்காவலர் கிருத்திகா ஜெயக்குமார், கோயம்புத்தூர் ஏரோ ஸ்கேட்டோபால் அசோசியேஷன் செயலாளர் அபுதாஹிர், தலைமை ஆசிரியர் ரேகா மணிகண்டன் ஆகியோர் தலைமையில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்கள் ஆசிய அளவிலான போட்டியில் பங்கேற்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
சாக்லேட் கொடுப்பாங்க.
God bless you. All the best wishes. All the best. All the best wishes. God bless you. All the best. All the best wishes. Congratulations, ma. All the best wishes. Congratulations. All the best. Congratulations. All the best wishes. God
எனக்கு ரெண்டு மெடல் எடுக்க இதோ பின்னாடி பாடுறா.
All of you, very well done. See, it is not very easy to get this medal. Easy, you all know that. இதே மாதிரி இன்னும் எஃபர்ட் போங்க. எல்லாருமே ஏ ஷர்ட் போடணும். ஓகே, அங்கே you have to get flying, you have to come out with flying colours and it will be an honour for our country. Okay, so I wish you all very best of. குழந்தைய வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறோமோ, நம்ம எந்த அளவுக்கு பேக்கப் கொடுக்குறோமோ, அந்த அளவுக்கு அந்த குழந்தைங்க நல்லா வெளியே வருவாங்க. எடுக்கிறீங்க, how much effort you are taking to bring the children, இல்லையா? ஒவ்வொரு தாட்டி கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு போகிறது, அந்த அளவுக்கு எஃபர்ட் நீங்கள் எடுக்கிறீங்க. So I wish all the teachers, sorry, என்னோட நான் எங்கள் ஸ்கூலில் வந்து இது இவங்களை வந்து நாங்கள் வந்து கங்க்ராச்சுலேட் பண்ணுறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you so much. Thank you.
Okay.
Much look that, look that.
இங்கே இருப்பா.
Thank you, thank you, thank you, thank you so much. இடத்துல என்ன வேணாலும் பிரின்சிபல் மேடம் நைட்டு 11 மணிக்கு கூப்பிட்டாலும் அட்டன் பண்ணுவாங்க. அபு உடனே சொல்லுங்க இப்போ என்ன விஷயம்னு கேட்பாங்க. மேம் பிஸியாக இருக்கீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள் என்ன விஷயம் என்ன வேணும்னு கேட்பாங்க. மேம் சரி ஓகே எத்தனை மணிக்கு வேணும், ஓகே அக்செப்ட் பண்ணிடுவாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு ப்ராக்டிஸ்னால் அவங்களுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு. எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் அவங்க வந்து உங்கள் சப்போர்ட்னால தான் நம்ம இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கோம். எல்லா ஸ்கூல்லேயும் எல்லா பிரின்ஸிபலுமே நல்லா நமக்கு இந்த ஸ்கூல் வந்து கிரவுண்டு கொடுத்து நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ பேரண்ட்ஸ் நீங்களும் கொஞ்சம் thank பண்ணால் நல்லா இருக்கும். இந்த இடத்துல ஃபீல் பண்ணுறேன்.
சேம் டேலண்ட் இருக்கிற குழந்தைங்களுக்கு முன்னுக்கு வர்றதுக்கு நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி ப்ரொவைட் பண்ணுறோம். That's all.
அதே மாதிரி ஒன் ஸ்கூல் சார்பில் டீயும் ஸ்நாக்ஸும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. Please have your tea snacks.
இருக்கா? Congrats, all the best wishes.
வணக்கம், என் பேர் அபு தாஹிர். நான் கோயம்புத்தூர் ஏரோஸ்கேட்டோபால் அசோசியேஷனோட டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி. நாங்கள் வந்து லாஸ்ட் மந்த் மாநில அளவிலான போட்டியில் வந்து திண்டுக்கல்லில் கலந்துக்கிட்டோம். அதில் வந்து நம்ம கோயம்புத்தூர் வந்து ஒட்டுமொத்த 3வது சாம்பியன்ஷிப் இடத்த பிடிச்சோம். இப்போ வந்து இந்த 2021 ஜான்வரி 20, 21 நடந்த தேசிய அளவிலான போட்டியில் திருச்சி கொங்குநாடு இன்ஜினியரிங் காலேஜில் நடைபெற்றது. இதில் நமது கோவையிலிருந்து 36 பேர் பங்கு பெற்றார்கள். Under 8, under 10, under 12, under 14, under 18 senior கேட்டகரியிலிருந்து ஒவ்வொரு ஏஜ் கேட்டகரிக்கும் ஆண்கள் பெண்கள் 2 பேர் வீதம் பங்கு பெற்றனர். பங்கு பெற்றதில் அண்டர் 14 கேட்டகரியில் வெண்கலப் பதக்கமும் பாக்கி அனைத்து கேட்டகரியிலும் தங்கப்பதக்கம் வென்றனர். இது நமது கோவைக்கும் தமிழகத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளது. இனி வரவிருக்கும் ஏசிய அளவிலான போட்டியில் நமது குழந்தைகள் பங்கு பெறுவார்கள் என்று நம்பிக்கையுடன் இருக்கிறோம். எங்களுக்கு இந்த போட்டிக்காக உதவி செய்த தமிழ்நாடு ஏரோஸ்கேட்டோபால் சங்க தலைவர் ராகேஷ் சுப்பிரமணியம், செயலாளர் பிரவீன் ஜான்சன், பொருளாளர் தங்கமுருகன் மற்றும் நமது இந்த விளையாட்டு போட்டிகளுக்காக உதவி செய்த கிரவுண்டு வழங்கி உதவி செய்த மல்லையன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் பள்ளியின் தலைவர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர் திரு ரேகா சுப்பிரமணியம் அவர்கள், ரேகா மணிகண்டன் அவர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒத்துழைச்ச பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. தமிழகம் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றுள்ளது.
பேர் ஐ முகமது ஷாஃபின். நான் இது வரைக்கும் 6 நேஷ்னல்ஸ், 2 இன்டர்நேஷ்னல் அட்டன் பண்ணியிருக்கேன். நாங்கள் வந்து ஏரோஸ்கேட்டோபால் நேஷ்னல்ஸ் போயிட்டு வந்தோம். இந்த தடவை கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு ஃபைனல்ஸ். பட் எங்கள் ஹார்ட் ஒர்க்னால நாங்கள் இந்த தடவை வின் பண்ணிட்டோம். மே மந்தில் இது இன்டர்நேஷ்னல் வருது. ஸோ லைக் நாங்கள் செலக்ட் ஆவோம்னு நம்பிக்கையில் இருக்கோம். கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு ஒரு கிரவுண்ட் கொடுத்தா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கவர்மெண்ட் ஒரு ரிக்வெஸ்ட்டாக நாங்கள் வச்சுக்கிறோம்.
Doctor Rekha Manikandan, Principal of Malayan Matriculation Higher Secondary School. Mister Abu Tahir வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து is skating master. ஆனால் ஸ்கேட்டிங்ன்றது வந்து எங்கள் ஸ்கூலுக்கு வந்து ஒரு பெருமை, ஒரு பெரிய ஒரு பெருமையை சேர்த்துருக்காரு ஸ்கேட்டிங்கில். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் வந்து நிறைய குழந்தைங்கள அவர் வெளியே கூட்டிகிட்டு போகிறாரு. டிஸ்ட்ரிக்ட் லெவல், டிவிஷன், அப்புறம் ஸ்டேட்டுன்றது அந்த ஸ்டேட்டுக்கு போகிறதே வந்து பெரிய விஷயம். அதில் இந்த வருஷம் எனக்கு ரொம்ப பெருமை என்னென்னா, என் குழந்தை ஸ்டேட்டுக்கும் போயிடுச்சு, அடுத்து நேஷ்னலுக்கும் போயிருக்காங்க. நெக்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் கட்டாயம் போவான்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா எங்களுக்கு அந்த மாஸ்டர் மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை இருக்குது. என்ன அட்லீஸ்ட் ஒரு என்னுடைய பள்ளிக்கூடத்துலேருந்து நான் எல்லா குழந்தைங்களும் போகணுன்னு ஆசைப்பட்றேன். பட் டெஃபினட்டாக போவாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. I wish all the students as well as our master very best of luck, and I congratulate all the winners here. And especially நம்ம வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப பாராட்டுதலை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பேரண்ட்ஸோட சப்போர்ட் இல்லாமல் நம்ம இந்த அளவுக்கு கொண்டு வர முடியாது. இன்றைக்கி வந்து பரவாயில்ல, பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்கள வந்து
ஒரு டிஸ்ட்ரிக்ட் விட்டு அடுத்த டிஸ்ட்ரிக்ட் கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்து அந்த பெர்மிஷனும் கொடுக்குறாங்க. மேபி நிறைய பேரண்ட்ஸ் அக்கம்பனி பண்ணி போகிறாங்க. இன்றைக்கி இருக்கிற வேலை பளுவில் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த குழந்தைங்க கூட ஸ்பெண்ட் பண்ண முடியறதில்ல. ஆனால் நிறைய பேரண்ட்ஸ் வந்து அதெல்லாம் தள்ளி வச்சு அந்த குழந்தைங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த குழந்தைங்க இந்த அளவுக்கு வருதுன்னா நம்ம எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு அந்த ரிசல்ட் வருது. டெஃபினட்டாக உங்களோட எஃபர்ட் வீணாகாது. குழந்தைங்க டெஃபினட்டாக will go to the next level. Once again I wish all very best of luck and our heartiest congratulations for each and every one. Thank you so much.